நம்மை சுத்திகரித்து தொழுகையில தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். தொழுகை என்றால் தேவனுக்கு முன்பதாக, தெய்வத்திற்கு முன்பதாக, சட்ட திட்டங்களின்படியாக, வேதாகம ஆகம விதிகளின்படியாக சாஷ்டாங்கமாய் பணிந்து குனிந்து தொழுது கொள்ள வேண்டியது அவசியம். இந்த தொழுகையானது அவருடைய வருகை மாத்திரம் தினந்தோறும் தேவனுக்கு முன்பதாக சத்தியத்தின்படி இந்த தொழுகையை ஏறெடுப்பது அவசியம் என்பதை நாம் அறிந்ததே. இப்பொழுதுமாக சுத்திகரிப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்கலாம். தேவாலயத்துக்கு முன்பதாக வெண்கல தொட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெண்கல தொட்டியில் வைக்கப்பட்டிருக்கிற தண்ணீர் சுத்திகரிப்பதற்கு வைக்கப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே யோவான் பதினேழு பதினேழு என்ற வசனத்தின்படியாக தேவனுடைய சத்திய வார்த்தை நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சுத்திகரிப்பு வேளையிலே நம்மை சுத்திகரித்து கொண்டு தேவனை தொழுகை செய்வது அவசியமாயிருக்கிறது. பலி மிருகமானது உப்பினால் சாரமேற்றப்பட்டு அது பலியாக ஒப்பு கொடுக்கிறது போல வேத வசனத்தின்படியாக அந்த வசனமாகிய அந்த சத்தியத்தினால நாம் சாரமேற்றப்படுவது மிக அவசியமாயிருக்கு. நம்முடைய ஆத்துமா எண்ணங்கள், ஆவியின் வார்த்தைகள், சரீரத்தின் கிரியைகளின் செயல்பாடுகளை சுத்திகரிப்பது அவசியமாயிருக்கிற இந்த வேளையிலே சர்வ ஞானியும் சர்வ வியாபியும் சர்வ வல்லமையுள்ள திரியேகத்துவமாகிய தேவனுக்கு முன்பதாக நம்முடைய ஆத்துமா எண்ணங்களை சுத்திகரிக்கும்படியாக, அவருடைய ஜீவ தண்ணீராகிய வார்த்தை கொண்டு நம்மை சுத்திகரிக்கும்படியாக நம்மை அர்ப்பணம் செய்வோம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் அவருடைய ஜீவ வார்த்தையாக ஆவியை கொண்டு நம்மை சுத்திகரிக்கும்படியாக நம்மை அர்ப்பணம் செய்வோம். நம்முடைய சரீரத்தின் கிரியைகளை அவருடைய சத்திய வார்த்தையை கொண்டு சுத்திகரிக்கும்படியாக நம்மை அர்ப்பணம் செய்வோம்.
மகா பரிசுத்தமுள்ள வல்லமையுள்ள தெய்வமே, எங்களுக்காக பிரதான ஆசாரியராக ஆண்டவரே நீர் இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம் இரத்தத்தின் வழியாக, உம் மாம்ச திரைச்சீலையின் வழியாக இந்த மகா உன்னதமான ஆண்டவரே பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நாங்கள் பிரவேசிப்பதற்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு முன்பதாக ஆண்டவரே முன் மாதிரியாக வார்த்தையாக தேவன் ஆண்டவரே வார்த்தையினால் வெளிப்பட்ட தேவன் ஆண்டவரே எங்களுக்காக அந்த ரத்தம் சிந்தி சத்திய வார்த்தையை கொண்டு எங்களை சுத்திகரிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பூமியிலே நீதிமான் ஒருவனும் இல்லை ஆண்டவரே, ஆனாலும் உம்முடைய வார்த்தை அனுதினமும் ஆண்டவரே அந்த சத்திய வார்த்தை எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆத்துமா எண்ணங்களை ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, ஆவின் வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்தும், சரீரத்தின் கிரியைகளை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. எங்கள் ஜீவிய காலம் முழுவதுமாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உன் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம், உன் நாமத்தை கனப்படுத்துவோம். எங்களை நீ தெரிந்து கொண்டு சத்தியவான்களாக ஆண்டவரே சத்திய ஜாதியாக சத்திய மார்க்கத்தில் இணைத்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினாலே அனுதினமும் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த நாங்கள் எங்கள் ஜீவிய காலம் முழுவதுமாய் எங்களை அர்ப்பணிக்க தொழுது கொள்ள எங்களை தெரிந்து கொண்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. போதுமாய் கூடியிருக்கிற எங்கள் யாவரும் இந்த வார்த்தை பரிசுத்தப்படுத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் இந்த வார்த்தைக்கே செலுத்துகிறோம். மீட்பு இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. இப்பொழுதுமாக தெய்வீக நாமங்களை உச்சரித்து துதி நன்றி தொழுகை ஏறெடுக்கப் போகிறோம். நமக்கு போதித்த வசனத்தின்படியாக உங்களுக்கு முன்பதாக வேதாகமத்தை திறந்து வைத்துக் கொண்டு முழங்கால் படியிட்ட நிலைமையிலே இரு கரங்களை கூப்பி, நெஞ்சில இரு கரங்களை கூப்பி சாஷ்டாங்கமாய் பணிந்து குனிந்து துதி நன்றி தொழுகை ஏறெடுக்கப் போகிறோம். முதலாவது துதி ஏறெடுக்கப் போகிறோம். வேதத்தை முன்பதாக திறந்து வைத்து சத்திய தேவனை இப்போதுமாய் துதி ஆராதனை ஏறெடுக்கப் போகிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷனை பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தில் இரவு முழுவதும் தியானமாயிருக்கிற மனுஷனை பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தில் பகல் முழுவதும் தியானமாயிருக்கிற மனுஷனை பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிற இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நீதிமான்களை தேவ சபையில் நிலை நிற்க செய்கிற இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நீதிமான்களை நியாய தீர்ப்பில் நிலை நிற்க செய்கிற இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. சத்திய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷனை நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட செய்கிற ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சத்திய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷனை தன் காலத்தில் தன் கனியை தர செய்கிற ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
சத்திய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷனை இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் செய்கிற ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீதிமான் நீதிமானின் தீர்மானத்தின் விவரத்தை சொன்ன பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. ஒரே பேரான குமாரனை நமக்காக மனுஷகுமாரனாக தந்தருளின பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. குமாரனாகிய தேவனை சீயோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணின பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா.
நாம் தொடர்ந்து சத்திய நன்றி ஆராதனை நாம் ஏறெடுப்போம். என்னை துன்மார்க்குடைய ஆலோசனையில் நடவால் நடவாமல் இருக்க செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல் இருக்க செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பாவிகளுடைய வழியில் நிற்காமல் இருக்க செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. பூமியின் ராஜாக்களை உணர்வடைய செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்கை பண்ணுகிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி.
ஜனங்களை பயத்துடனே நடுக்கத்துடனே கர்த்தரை சேவிக்க செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என் சத்துருக்களுக்கு என்னை நீங்களாக்கி ரட்சித்த தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சுற்றி கொண்ட மரண கட்டுகளுக்கு என்னை நீங்களாக்கின தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சூழ்ந்து கொண்ட பாதாள கட்டுகளுக்கு என்னை நீங்களாக்கின தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சூழ்ந்து கொண்ட பாதாள கட்டுகளுக்கு என்னை நீங்களாக்கின தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. உமது வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டதால் தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பயப்படுத்தின துர்ச்சன பிரவாகத்தை என்னை விட்டு நீங்களாக்கின தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்மேல் விழுந்த மரண கண்ணிகளுக்கு என்னை நீங்களாக்கின தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி.
சத்திய தொழுகை ஆராதனை. கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிற தேவனே, உம்மையே தொழுது கொள்கிறேன். துன்மார்க்கரின் வழியை அழிக்கிற தேவனே, உம்மை நமஸ்கரிக்கின்றேன். துன்மார்க்கரை காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்க செய்கிற தேவனே, உம்மை வணங்குகிறேன்.
ஜாதிகளை இருப்பு கோலால் நொறுக்கி உடைத்து போடுகிற தேவனே, உம்மையே தொழுது கொள்கிறேன். ஜாதிகளை குமாரனுக்கு சுதந்திரமாக கொடுக்கிற தேவனே, உம்மையே நமஸ்கரிக்கின்றேன். பூமியின் எல்லைகளை குமாரனுக்கு சொந்தமாக கொடுக்கிற தேவனே, உம்மையே வணங்குகிறேன். என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிற தேவனே, உம்மையே தொழுது கொள்கிறேன். உமது கோபத்தினால் பூமி அசைந்து அதிர்ந்தபடியால் தேவனே, உம்மையே பணிந்து கொள்கிறேன். நீர் கோபம் கொண்ட போது பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்ததால் தேவனே, உம்மை நமஸ்கரிக்கின்றேன். வானங்களில் குமுறின தேவனே, உம்மையே பணிந்து கொள்ளுகிறேன். தமது சத்தத்தை தொனிக்க பண்ணின உன்னதமானவராகிய தேவனே, உம்மையே தொழுது கொள்கிறேன். உம்முடைய சந்நிதி பிரகாசத்தினால் கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்ததால் தேவனே, உம்மையே நமஸ்கரிக்கின்றேன். ஆபிரகாமின் தேவனுக்கும் ஈசாக்கின் தேவனுக்கும் யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தருக்கு துதியும் கனமும் மகிமையும் இப்போதும் எப்போதும் சதா காலங்களில் உண்டாவதாக. எல்லாரும் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தேவாதி தேவனை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ராஜாதி ராஜாவை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறபடியால் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மகா உன்னதங்களில் வாசம் பண்ணுகிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலும் எங்களை தேற்றி சகல சத்தியத்துக்குள் நடத்துகிற பரிசுத்த ஆவியான ஒத்தாசையோடு தெய்வீக சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவரே, நாங்கள் ஒன்று கூடி எங்கள் முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு உமக்கு நன்றி செலுத்தி உம்மை தொழுது கொண்டு ஆண்டவரே உம்மை நமஸ்கரிக்க நீங்கள் பாராட்டின எல்லா தயவுக்காய் ஸ்தோத்திர ராஜா. எங்களை இங்கே கூட்டி வந்த ஆண்டவரே அநேக வேத ரகசியங்களை, வேதத்தினுடைய மகத்துவத்தை கற்றுக்கொள்ள அன்று பாலகராக எங்களுக்கு நீர் ஆண்டவரே பா வெளிப்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கிறீங்க. அதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்திலே அமர்ந்து வேத ரகசியங்கள் மகத்துவங்களை பெற்றுக்கொண்ட இந்த உலகத்துல ஆண்டவரே வேத வசனம் பிடித்துக் கொண்ட சுடர்களை போல பிரகாசிக்கிற ஜனங்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. வாழ்நாள் முழுவதும் சத்தியத்தை போதித்து சத்தியத்தை கைக்கொண்டு சத்தியவானாக நித்தியத்துக்குரியவர்களாக மாற தேவனாய் கர்த்தர் தாமே எங்களுக்கு அனுகிரகம் செய்வார். நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய திவ்ய பிரசன்னத்தினாலும் உம்முடைய சித்தத்தினாலும் எங்களை நடத்தும் ஆண்டவரே. எங்களுடைய ஆத்மாவின் எண்ணங்களையும் ஆவியின் வார்த்தையும் சரீரத்தினுடைய எல்லா அவயவங்கள் செய்கைகளையும் உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணிச்சு நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருவுள சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றும். எல்லா துதி கன மகிமையா பிதாவே ஒருவருக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற வழிநடத்துகிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் பரிசுத்த ஆவியின் ஒத்தாசையோடு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.